வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். என்னுடைய யூடியூப் சேனலோட QR code இது தான். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு நண்பர்களே. இந்த QR கோடை கூகுள் பேயில் ஸ்கேன் பண்ணிங்கன்னா லிங்க் ஓப்பன் ஆகும். பைசாலாம் எதுவும் பிடிக்க மாட்டாங்க, லிங்க் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். அதனால் அந்த லிங்க்கை போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த வாரத்துக்கு நாம் வந்து ஒரு சின்னதாக ஒரு கட்டு வேலை வந்து பண்ணியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இது எதுக்குன்னா நம்ம ஏதாச்சும் செடிங்க, அப்புறம் வந்து காய்கறி செடிங்க இதெல்லாம் நடலாம். அதுக்கு தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பதார் மாதிரி அப்படியே செடி அது இதுன்ட்டு இருக்குது. சுற்றிரும் நாங்கள் வந்து ஒரு கொம்புங்களை கட்டிக்கின்னு அப்படியே துணி கட்டி வச்சுக்கின்னு இருக்கிறோம். இதுமாரி தான் துணி கட்டி வச்சுக்கின்னு இருக்கிறோம். இது சொரக்காய் செடி நட்டோம். அதில் நிறைய சொரக்காய் காய்ச்சிது. நாங்கள் பறித்து சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது நண்பர்களே. நம்ம வீட்டில் வர காய்கறிங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சரி, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுவோம், கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சிமெண்ட் ஒரு மூட்டை டால்மியா சிமெண்ட்டு 8 பாண்டு மண் போட்டிருக்கு. உடச்சி அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உடச்சி பாதி மட்டும் எடுத்துட்டு அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கலவையை வந்து வெறும் சிமெண்ட்டாக வந்து கலந்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி ஊற்றாம கலந்துக்கோங்க. தண்ணி ஊற்றாம 8 பாண்டுக்கு அரை மூட்டை சிமெண்ட்டை வந்து போட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கலவை ரெடி.
அப்பா பண்ணிட்டப்பா.
கலவை ரெடி. அதை எடுத்துன்னு போய் கீழே அப்படியே கொட்டிட்டு நல்லா மட்டைக்கோல் போட்டு பரப்பிட்டு அது மேலே செங்கல் அடிக்கிட்டே வர வேண்டியது. இது ஆலோ ஃப்ளாக் அடிக்கணும் வர வேண்டியது தான். ஃபஸ்ட்டு லைனு வச்சாச்சு. இது பேஸு.
ஃபஸ்ட் லைனு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி போச்சு. இன்னும் இவ்வளோ கல் இருக்குது. தண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஈரமாக்கிடலாம். ஈரமாக்கிட்டு நெக்ஸ்ட் ரவுண்டு அடுத்து இன்னும் ஒரு வரி செட் பண்ணிக்கலாம். அடுத்த லைனு இதெல்லாம் வந்து நானே தான் பண்ணேன். கல்லுலாம் வந்து அந்த கயிறு கட்டிட்டு அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக வைக்கிறாங்க. நல்லா அழகாக தான் இருக்குது. ரெண்டாவது லைன் அடிக்காச்சு. அது பார்த்தா இன்றைக்கி காலைல ஒரு 8, 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் வந்து 5:30க்கு தான் முடிஞ்சுது வேலை. 3 லைன் கல் அடுக்கி வச்சுருக்கு. இதெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுத்ததாக இன்னொரு லைன் போடலாம். அடுத்து மூணாவது லைன் அந்த சைடு வச்சுக்கின்னு வந்திருக்கிறேன். அடுத்து 3 கல் 3 லைன் அடுக்கியாச்சு. 3 லைன் வச்சுருக்கேன் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து காலைல 8:30லேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் இந்த 3 கல் அடுக்கிறதுக்கும் பேஸ் போடுறதுக்கும் சரியாக போச்சு. Thank you for வாட்சிங். Thank you. Channel support பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.